கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் வந்து கல்வராயன் மலை. இந்த மலையில தான் அதிகமாக கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதாக சொல்லப்படுது. இது தொடர்பாக வந்து கடந்த மாதம் வந்து நீங்கள் வந்து எல்லா ஊடகத்திலும் விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயம் இருந்தது கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம். கிட்டத்தட்ட ஒரு 65 உயிர்கள் பலியாகியுள்ளன. இது தொடர்பாக முதல்வர் போகவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் வைத்திருந்தன. அது அடுத்த பக்கம். இதே நேரத்தில் வந்து இந்த தானாக வந்து உயர்நீதிமன்றம் வந்து இந்த ஒரு வழக்கு எடுத்திருக்காங்க. இந்த கல்வராயன் மலையோட ஏன் வந்து அதிகமான கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது, அந்த மக்களின் வாழ்வாதாரம் என்ன அப்படின்ற ஒரு பிரதான கேள்வியை முன்வைத்து அந்த வழக்கு விசாரணை வந்தது. விசாரணை போது நீதிபதிகள் கருத்து கூறினார்கள். அந்த கருத்து என்ன கருத்துன்னு பார்த்தீங்கன்னா வந்து கல்வராயன் மலையை வந்து சென்று வந்து வந்து அது மக்கள் பிரதிநிதிகள், அதாவது முதலமைச்சர் அங்கே போய் ஆய்வுக்கு உட்படணும். முதலமைச்சர் போக முடியலன்னா துணை முதலமைச்சராக பாவிக்கக்கூடிய திரு உதயநிதி அவர்கள் வந்து அங்கே போகலாம். அதே நேரத்தில் வந்து அவரு போகலைன்னா மற்ற அமைச்சர்கள் போகலாம். ஏன்னா நாங்கள் போய் ஆய்வுக்கு உட்பட்டு கருத்தை கூறுவதற்கு காட்டிலும் அமைச்சர்கள் போய் இது பண்ணால் அதிகாரிகள் வேகமாக செயல்படுவாங்க. அவங்களுக்கு வந்து முறையான சாலை வசதி இருக்கா, முறையான ரேஷன் வசதி போன்ற அடிப்படை வசதிகள் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அவர்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன வழியோ அந்த வழிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி கருத்து கூறியிருக்காரு. இந்த கருத்தை என்ன நினைக்கிறீங்க?
புயல் வந்த பொழுது மோடி வந்தாரா? தமிழகமே சென்னை முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியது, அப்பொழுது மோடி வந்தாரா அப்படின்னு எல்லாம் சொல்லி இவர் வந்து பயங்கரமாக கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஆனால் அந்த வெள்ளத்துக்கு காரணமான இருந்தவர்களே இவர்கள் தான். ஏன்னா நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த சென்னை மழை கடந்த வருடம் இந்த சென்னையில் மழை பெய்ந்த போது அந்த மழை வருவதற்கு முன்னாடி, அந்த புயல் வருவதற்கு முன்னாடி டிவியில் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்து எல்லாரும் பேசியிருப்பாங்க.
ஒரே பொய்யாக,
ஆமாம், அப்போ 90% முடிஞ்சிருச்சு, 95% முடிஞ்சிருச்சுன்னு லைனாக எல்லாருமே சொன்னாங்க. அப்புறம் ஸ்டாலின் கூட ஒரு பேட்டி கொடுத்தாரு, நாங்கள் முடிச்சிட்டோம். பார்வையிட போன வீடியோலாம் வெளியிட்டாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மழைநீர் வெள்ள வடிகால்
இல்லை வெள்ளை வடிகால் எல்லாம் முடிஞ்சது. முடிஞ்சோடனே பெருமழை வந்தது. வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவங்க சொன்னது அத்தனையுமே பொய் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சது. ஏன்னா மக்கள்லாம் வெள்ளத்தில் இருந்து கஷ்டப்பட்டாங்க, சாப்பாடு இல்லை, அது இல்லைன்னு எல்லா இடங்கள்லேருந்தும் கம்ப்ளைண்ட் வந்தது. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, நாங்கள் இவ்வளோ கோடி ரூபாயை வந்து நாங்கள் இன்னும் அதெல்லாம் முழுசாக செலவழிக்கலை, இவ்வளோ தான் செலவழிச்சிருக்கோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் உடனே கொஞ்ச நாள் கழித்து அறிக்கை விடுறாங்க. இந்த வடிகால் நீர் திட்டமே வந்து மத்திய அரசு கொடுத்த பணம் தான். அப்போ அந்த மத்திய அரசு கொடுத்த பணத்திலையும் நீங்கள் ஒழுங்காக உருப்படியாக ஒரு வேலையை செய்யாமல், ஆனால் செஞ்சதாக சொல்லி மக்களையும் ஏமாற்றி கடைசியாக மக்களை வந்து நீங்கள் ரோட்டை தவிக்க விட்டீங்க மழை தண்ணிக்குள்ளார. அதுக்கு மோடி வந்து பார்க்கல, அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ ஏற்கனவே நிவாரண காசு இவ்வளோ கொடுத்துருக்கோமே, அந்த காசுக்கு என்ன கணக்கு அப்படின்னு சொன்னோன்னா, ஐயோ கணக்கு கேட்டாங்க கணக்கு கேட்டாங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், இது உங்களுடைய சொந்த மாநிலம், இதுவாது வந்து ஒரு இயற்கை பேரிடரில் இந்த மழை வந்தது, வெள்ளம் வந்தது, அதில் வந்து உங்களுடைய தப்பு, பெரும்பான்மையான தப்பு உங்களுடைய தப்பும் இருக்குது, இவ்வளவும் நடந்து முடிந்தது. இதுக்கே நீங்கள் மோடி வரலையா மோடி வரலையான்னு நீங்கள் கேட்டிங்களே. இந்த அதாவது மது ஒழிப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி எதனுடைய கீழே வருது? தமிழக காவல்துறையினுடைய அதனுடைய கீழே வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழக காவல்துறை, இந்த அமைச்சகம், இந்த அமைச்சகத்துக்கு யார் இன்னைக்கு வந்து மந்திரியாக, யார் இன்னைக்கு அதனுடைய பொறுப்பாக இருக்கிறவர் யார்?
முதலமைச்சர்
முதல்வர் ஸ்டாலின். அப்போ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கணும் இவர்? அவருடைய ஒரு துறை கீழே உள்ளதில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. இது வந்து முத தடவை மரக்காணத்தில் நடந்தது. மரக்காணம் நடந்து முடிஞ்சு கொஞ்ச நாட்கள்லேயே இப்போ அதுக்கு அடுத்தது இப்போ 60 பேர் 66 பேராக இறந்தது. அதுக்கப்புறம் எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலிருந்து சிகிச்சை பெற்றார்கள்ங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அப்போ அதெல்லாம் முடியறதுக்குள்ளாரையே அடுத்து இங்கே திரும்ப வந்தது இவ்வளவும். அதுக்கப்புறம் சில சாவுகள் வந்தது, விழுப்புரத்துலையா அடுத்தது வந்தது, இவ்வளவும் வந்தது. வந்த பொழுது எல்லாம் இவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த முதல்ல வந்து இந்த விக்கிரவாண்டியில் இவ்வளோ பேர் இறந்த உடனே நேரில் போய் முதல்வர் பார்த்தாரா? நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும்?
கள்ளக்குறிச்சி மரக்காணம்
கள்ளக்குறிச்சி போயிருக்கணும், மரக்காணம் போயிருக்கணும்.
போயிருந்தார்.
மரக்காணம் அப்போ போயிருந்தாங்கன்னா இப்போ கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் இறந்துருக்காங்களே, சரி மரக்காணத்தில் நடந்த சம்பவம் நீங்களே நேரில் போய் ஆய்வு செஞ்சீங்கல்ல, அதுக்கு அடுத்து உடனே இவ்வளோ நடந்திருக்கு, சரி இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கல்வராயன் மலைத்தொடர்களில் இவ்வளோ கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவ்வளோ வீடியோக்கள் வெளிவந்தன சமூக வலைதளங்களில். அது எல்லாத்தையும் விடுங்க, இப்போ கூட வந்து நான் இன்றைக்கி வரும்பொழுது இந்த செய்திகள் சிந்தனைகளுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை நான் படித்தேன். ஏதோ ஒரு பக்கத்தில் இதே போல் வந்து திருப்பூரோ ஈரோடோ இல்லை பல்லடம் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஏரியாவில் டாஸ்மாக் ஒரு பக்கம் இயங்கி கொண்டிருக்கிறது. டாஸ்மாக்கில் வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி குடிசை மாதிரி போட்டு இதே போல் அங்கே நிறைய எக்கப்பட்டது கள்ளத்தனமாக சாராயம் விற்கப்படுகிறது, அது மாதிரி விற்று கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதே பார்க்குறோம். அது மாதிரி செய்தி வந்திருக்கு. அப்புறம் பேக்கெட்டில் விற்கிறாங்க, அந்த சரக்குக்கு ஏற்ற மாதிரியான காசு கூட மாறுது அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம படித்தோம். அப்போ இவ்வளவும் இருந்ததுக்கப்புறமும் நீங்கள் போய் அந்த இடத்துல ஆய்வு பண்ணீங்களா? எவ்வளோ பெரிய ஒரு சோகமான ஒரு நிகழ்வு நடந்தது, எத்தனை குடும்பங்கள் இதனால் இன்றைக்கி பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ உங்களால் இதுக்கெல்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம். ஆனால் மோடி மட்டும் இப்போ நீங்கள் எவ்வளோ கேள்வி கேட்டீங்க, அதுவும் நீங்கள் செஞ்ச தப்புனால வந்த விஷயத்துக்கு. அப்போ அதை தவிர சரி இதுதான் போச்சு, முதல்வர் போய் பார்க்கவே இல்லை அப்படிங்க. அதுக்கு அடுத்ததாக என்ன வந்தது செய்தி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கள்ளச்சாராயத்துக்கு அவ்வளோ முட்டு கொடுத்தாங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே. கொடுத்தாங்களா இல்லையா சொல்லுங்கள்? கள்ளச்சாராயம்னு சொல்லக்கூடாது, அது விஷச்சாராயம்னு சொல்லணும், அது பேரை சொல்லணும். அப்புறம் வந்து இது எப்படி வந்தது அப்படின்னா, இது வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்துருச்சு, இங்கே இல்லவே இல்லை. பாண்டிச்சேரியிலேருந்து வந்தாலும் இங்கே என்ன வந்ததுங்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாமா வேணாமா? அதானே உங்கள் டியூட்டி. அப்புறம் வந்து தெருவுக்கு தெரு வந்து நாங்கள் என்ன போலீஸ் போட முடியுமா? டாஸ்மாக் கடைகளை எல்லாம் எங்களால் மூட முடியாது. ஆனால் நாங்கள் வேணும்னா நாங்கள் வந்து இவர்களை வேணால் நாங்கள் வந்து குடிக்காதன்னு வேணால் நாங்கள் சொல்லுவோம், குடிகாரர்களை வேணால் நாங்கள் திருத்துவோம். இதெல்லாம் சொன்னது யார்?
இந்த அரசாங்கம் தான்.
இந்த அரசாங்கம் தான் சொல்லிட்டு இது எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல் இந்த கள்ளச்சாராயத்திற்கு அவ்வளவு ஒரு முட்டு கொடுக்கப்பட்டது. அவ்வளோ முட்டு கொடுத்து இதை பற்றி கண்டு கொள்ளாமலே இன்றைக்கி இருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து கோர்ட்டே வந்து இன்றைக்கி வந்து கேள்வி கேட்டிருக்கு, இன்றைக்கி வந்து என்ன நீ போய் ஏன் பார்க்கல, போய் பார்க்கல அப்படின்னு. இனிமேல் தான் போய் பார்ப்பாரா நமக்கு தெரியாது. ஏன்னா இவருக்கு அதுக்கு நேரம் இல்லையா என்னன்னு நமக்கு தெரில. நிறைய வேலை இருக்குது, பாவம் வேலை இருக்குன்னு முடியலையோ என்னமோ. ஆனால் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்கள், அந்த கோர்ட்டு கூட ஒரு விஷயத்தை இன்றைக்கி வந்து நீங்களே சொன்ன மாதிரி இன்றைக்கி என்ன துணை முதல்வர்னு சொல்கிறதுனாலையோ என்னமோ தெரில அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தையை சொன்னீங்க. அதுபோல் கோர்ட்டு கூட இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கலாம், முதல்ல போயிட்டு நீங்கள் வந்து ஸ்டாலின் போய் பார்க்கட்டும், அப்படி அவரால் போக முடியாட்டா உதயநிதி ஸ்டாலின் போய் பார்க்கட்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது எந்த ஒரு அடிப்படையில் அவர் சொல்லியிருக்காருன்னு நமக்கு புரியலை. ஏன்னா இவங்க வந்து துணை முதல்வர் அப்படின்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால அதை அவரையும் துணை முதல்வராக ஆனால் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலையும் அதை சொன்னாரா நமக்கு தெரியல. என்ன ஒரு ஐடியாவில் அவர் வந்து அது எப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு
ஒருவேளை முதல்வராக இவர் தான் செயல்படுவார் என்ற கண்ணோட்டத்தில்
கண்ணோட்டத்தில் சொன்னார் எப்படிங்கிறது நமக்கு புரியல அந்த இடத்துல. ஏன்னா அடுத்து இளவரசர் அவர் தான், என்ன அவங்க குடும்பத்தில் சேர்ந்தவங்க தானே ஒரு ஒருத்தராக வந்துட்டு இருக்காங்க.
மன்னர் வம்சம் தானே.
அதனால் அந்த இளவரசர் பட்டம் அவருக்கு தான் அப்படின்னு முடிவு பண்ணி சொன்னாரா நமக்கு தெரியல. ஆனால் எப்படி அதை வந்து நீங்கள் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நமக்கு அந்த இடத்துல எழுகிறது. ஏன்னா எந்த அடிப்படையில் அவரை சொல்கிறாருங்கிறது நமக்கு தெரியல இல்லையா. அடுத்ததாக அதுக்கடுத்து இன்னொரு விஷயமும் இதில் நம்ம பார்த்தபோது என்ன தோணுகிறது அப்படின்னா, ஜட்ஜுக்கு தோணியிருக்காதா, அவருக்கு தெரியாதா என்ன தமிழகத்தில் எப்படி ஆட்சி நடக்குதுன்னு அவங்க பார்த்துட்டு தானே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்து அவங்க பையன், அவங்களுக்கு அடுத்து அவங்க பையன், அதனோட அடிப்படையில் தானே இன்றைக்கி உதயநிதி வந்து இளைஞர் அணி தலைவராக இருக்கிறார். பின்ன வேறு எந்த அடிப்படையில் அவர் ஆயிருக்கார் சொல்லுங்கள்? இந்த ஒரே ஒரு குவாலிஃபிகேஷனில் தான் அவர் இளைஞர் அணி தலைவர், அதுக்கப்புறம் இப்போ அமைச்சராக இருக்கார். இதெல்லாம் காரணம் என்ன? அப்போ அதை வைத்துக்கொண்டு அவர் இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, இன்டைரக்டாக திமுக அப்படிங்கிறது டெமோக்ராட்டிக் கட்சி கிடையாது, இது வந்து ஒரு குடும்ப பரம்பரை ஆட்சி, குடும்ப ஆட்சி, அந்த காலத்தில் இருந்த போல் ஒரு ராஜா கால ஆட்சி போல் ஆனது இது, அந்த கட்சி அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத இன்டைரக்டாக சொல்லியிருக்காரு. அப்போ திமுக கட்சிங்கிறதே ஒரு அன்டெமோக்ராட்டிக் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ இந்த மாதிரியான ஒரு அன்டெமோக்ராட்டிக் கட்சி வந்து இன்றைக்கி இந்த டெமோக்ராட்டிக் நாட்டில் இருக்க முடியுமா அப்படிங்கக்கூடிய கேள்வி நமக்கு எழுகிறது. அதனால் இன்றைக்கி நீதிமன்றமே திமுகங்கிறது ஒரு அன்டெமோக்ராட்டிக் அப்படிங்கிறத ஒரு கிளியராக சொல்லியிருக்கு. அந்த வகையில் பார்த்தாலும் இந்த ஆட்சி அப்படிங்கிறது வந்து உடனடியாக டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும்.
ஏன்னா இன்றைக்கி அதை திமுக கட்சியை கலைக்கப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம நாட்டில் வந்து அன்டெமோக்ராட்டிக்காக ஒரு கட்சி வந்து இருக்க முடியாது, செயல்பட முடியாது. அதனால் இன்றைக்கி அந்த கட்சியை வந்து நம்ம வந்து டிபார் பண்ணணும் ஒரு பக்கம். இன்னொரு ஆங்கிள் பார்த்தாலும் கூட இன்றைக்கி முதல்வர் வந்து அந்த இதில் வந்து இருப்பதற்கு வந்து தகுதி இல்லை என்றே சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி காவல்துறை, இந்த மது ஒழிப்புத்துறை இதெல்லாம் இவருடைய அமைச்சகத்தினுடைய கீழே தான் வருதுங்கும் பொழுது இதை வந்து இது திறமையாக இன்னும் இவ்வளோ நாள் ஆகியும் இந்த கள்ளச்சாராயத்தை இவர்கள் ஒழித்த பாடில்லை. ஆனால் அதுக்கு மாறாக கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கும் விதமாக கள்ளச்சாராயத்தில் இறந்து போனவர்களுக்கு இவங்க இழப்பீடு கொடுத்துட்ருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு செயலற்ற ஒரு திறனற்ற ஒரு ஆள் வந்து அந்த அதன் கீழே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சரியில்லை. அப்போ இந்த நாட்டில் இவ்வளவு சாவுகள் வந்தும் கூட இவரை கண்டுக்காமல் இருக்கிறதும் அதுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருப்பதும் கூட இவருடைய செயலற்ற தன்மை தான் காண்பதனால இதற்கு பொறுப்பேற்று, ஏன்னா இவங்க தானே சொல்லுவாங்க எது ஒன்று நாட்டில் எங்கே நடந்தாலும் இதற்கு பொறுப்பேற்று மோடி பதவி விலக வேண்டும், இவரை பதவி விலக வேண்டும், அவர் பதவி விலக வேண்டும்னு சொல்லுவாங்களா. அப்போ இதற்கு பொறுப்பேற்று இன்னைக்கு பதவி விலக வேண்டியது ஸ்டாலின். அதனால் எந்த வகையில் பார்த்தாலும் கூட இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருப்பதற்கு அருகதை இல்லாமல் இருக்கிறது என்பதை தான் இது காட்டுகிறது.